மகனை பற்றி தப்பாக பேசின டாக்டர் கோவத்தில் நெப்போலியன் கேட்ட கேள்வி இப்படியுமா நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் பயங்கர ஷாக்கில் இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். நடிகர் நெப்போலியன் அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகனை பற்றி மருத்துவர் ஒருத்தர் தவறாக பேசினதுக்கு இப்போ கண்டனம் தெரிவித்து பேட்டி ஒன்றில் பேசியிருக்கிறாரு. நெப்போலியனுடைய மகன் தனுஷ் தசை சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிற நிலையில் அவருக்கு திருமணம் செய்கிறது தவறு, அவரால் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட முடியாது அப்படிங்கிற மாதிரி பலருமே விமர்சனம் பண்ணிட்டு வர நிலையில் அதுக்குமே நெப்போலியன் பார்த்தீங்கன்னா பதிலடி கொடுத்திருக்கிறாரு. கடந்த சில மாதங்களாகவே நடிகர் நெப்போலியன் அவர்களினுடைய குடும்ப செய்தி தான் இணையத்தில் அதிகமாக வைரலாகுது. நடிகர் நெப்போலியன் அவர்கள் ஜெயசுதா அப்படிங்கிறவங்கள திருமணம் செஞ்சிருந்த நிலையில அவங்களுக்கு தனுஷ் அண்ட் குணால் இந்த மாதிரி 2 மகன்கள் இருக்கிறாங்க. அதில் தனுஷ் பார்த்தீங்க அப்படின்னா 4 வயசு வரைக்குமே நார்மலாக எல்லா குழந்தைகளை போல தான் இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா அவருக்கு நடையில் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக ஹாஸ்பிட்டலில் போயிட்டு சிகிச்சை எடுத்த போது அவருக்கு தசை சிதைவு நோயால் அவர் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. அண்ட் 10 வயசுக்கு மேலே அவரால் நடக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி டாக்டருமே சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா டாக்டர்கள் சொன்னது போலவே நடக்கவும் செஞ்சிருக்குது. எத்தனையோ சிகிச்சைகள் எடுத்தோம் தன்னுடைய மகனால் நடக்க முடியலையே அப்படிங்கிற வேதனையில் இருந்த நெப்போலியன் சினிமா அண்ட் அரசியலை விட்டு விலகி அமெரிக்காவில் குடும்பத்தோட போய் செட்டில் ஆயிட்டாரு. இந்த நிலையில தான் சில மாதங்களுக்கு முன்னாடி திருநெல்வேலியை சேர்ந்த பெண்ணோட தன்னுடைய மகனுக்கு என்கேஜ்மெண்ட் பண்ணியிருந்தார் நெப்போலியன். அப்போத்திலிருந்தே நெப்போலியன் அவர்களுடைய செயல் குறித்து சில விமர்சனங்கள் வச்சுட்டு வராங்க. அதாவது நெப்போலியனுடைய மகன் தசை சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்க நிலையில அவரால் இல்லற வாழ்க்கையில ஈடுபட முடியாது, அவர் அதிக நாட்கள் உயிரோடவும் இருக்க மாட்டார். ஆனால் அவருக்கு போயிட்டு ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சு வச்சு அந்த பெண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பலருமே கருத்து சொல்லிட்டு வராங்க. சிறந்த தந்தையா தன்னுடைய மகனோட வாழ்க்கைக்காக நல்ல முடிவு எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அவரை பாராட்டிட்டு வர்றவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. இந்த நிலையில நெப்போலியன் மகனுக்கு போன வாரத்தில் ஜப்பான்ல வச்சு திருமணம் நடந்துச்சு. அதுக்கப்புறமா பேட்டி ஒன்றில் நெப்போலியன் பேசும்போது என்னுடைய மகனை பற்றி பல்வேறு நெகட்டிவான கமெண்ட்ஸ் வருது, அது எல்லாத்தையுமே நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் என்னுடைய மகனுக்கு ஒரு தந்தையாக செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சுருக்கேன். நான் சினிமா அண்ட் அரசியலில் பல வருடங்கள் இருந்திருக்கிறேன். மக்களுக்கு பல உதவிகளையுமே செஞ்சுருக்கேன். என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய குடும்பத்துக்குன்னு சொல்லிட்டு நான் எதுவுமே பெருசாக செஞ்சது கிடையாது. இப்போதான் என்னுடைய குடும்பத்துக்கு நான் என்ன செய்யணுமோ அதை தந்தையாகவும் கணவராகவும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சிலர் எங்கிருந்தோ என்னுடைய மகன் பற்றி அவதூறு பரப்புகிறாங்க. அவங்க என்னுடைய மகனை நேரில் பார்த்ததும் கிடையாது, அவனை பற்றி அவங்களுக்கு தெரியவும் செய்யாது. அப்படியானாலும் பேசுகிறவங்க பேசிக்கிட்டே இருக்கட்டும். நான் என்னுடைய மகனை பக்கத்துல இருந்தே வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அவருக்கு என்ன திறமை இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தான் தெரியும். சோசியல் மீடியாவில் சிலர் கருத்து தெரிவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா அவங்களுடைய சுதந்திரத்தை தவறாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. நான் ஒரு மருத்துவரோட வீடியோவை பார்த்தேன். அவர் என்னுடைய மகனை பற்றி ரொம்பவே தப்பாக பேசியிருக்கிறாரு. சொல்லணும் அப்படின்னா நான் பலருக்கு உதவி செஞ்சுருக்கேன். அதே போல தான் தமிழ் சினிமாவில் என் உயிர்த்தோழன் பாபு எனக்கு பழக்கம் இல்லாதவர். என்னுடைய குருநாதர் பாரதி ராஜாவினுடைய மாணவன் அப்படிங்கிற மாதிரியா தான் அவர் எனக்கு தெரியும். 30 வருஷமாக படுத்த படுக்கையாக அவர் இருந்தார். அவர் இறக்குறதுக்கு 4 வருஷம் முன்னாடி ரொம்பவே கஷ்டப்படுறாருன்னு பொன்வண்ணன் சொன்னார். அப்பத்துலேருந்தே 4 வருஷமாக நான் தான் அவருக்கு பண உதவி செஞ்சேன். ஆனால் அவருடைய சொந்தக்காரர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு டாக்டர் என் பிள்ளைய குறை சொல்லிக்கிட்டு இருந்ததை பார்த்து நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பேட்டியில் நெப்போலியன் பார்த்தீங்கன்னா எமோஷனலாக பேசியிருக்கிறாரு. இந்த பேட்டி இப்போ பயங்கரமாக வைரலாகுது. ஸோ எனவே குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.